ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் எம்கே. நீங்கள் பார்த்து கேட்டுக்கொண்டிருப்பது Mudivilla Kathaigal channel. இன்னைக்கு நாம ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான அழகான ஒரு லவ் ஸ்டோரியை தாங்க கேட்க போறோம். கண்டிப்பா கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கதையினோட தலைப்பு கதையின் நாயகன். கடற்கரையை ரசித்தபடியே சென்று கொண்டிருந்த சரவணன் கடல் அலை ஒரு அழகிய பெண்ணின் பாதத்தை தொடுவதை பார்த்து மயங்கினான். அவள் பெயர் கனிமொழி. அவள் அழகும் மேனியும் ஆழமான கண்களும் சரவணனை கவர்ந்தன. சரவணன் அவளிடம் பேசி பழக விரும்பினான். ஆனால் அவளின் அழகில் மயங்கி பேச முடியாமல் பலமுறை நழுவ விட்டான். அடுத்த நாள் மீண்டும் அந்த கடற்கரைக்கு சென்ற சரவணன் கனிமொழியை மீண்டும் பார்த்தான். அவள் கடற்கரை மணலில் அமர்ந்து கொண்டு எதையோ எழுதியபடியே கடல் அலையை கண்டு ரசித்தாள். இந்த முறை சரவணன் துணிவுடன் அவளிடம் சென்று, நீங்கள் என்ன எழுதுகிறீர்கள் என்று கேட்டான். கனிமொழி சிரித்தபடியே, நான் ஒரு காதல் கதையை எழுதுகிறேன் என்று கூறினாள். இந்த வசந்தத்தில் இரண்டு இதயங்கள் இணைந்தால் என்ன ஆகும் என்பதே அதன் கரு. அதை கேட்ட சரவணன் அதில் நாயகன் நாயகி யார் என்று கேட்டான். கனிமொழி இன்னும் முடிவு செய்யவில்லை. ஆனால் நாயகனுக்கு ஒரு அழகான பெயர் வேண்டும் என்று சிரித்தாள். சரவணனுக்கு இதுதான் நல்ல வாய்ப்பு என்று சரவணன் என்று தன்னுடைய பெயரை கூறினான். கனிமொழி இது உன்னுடைய பெயர்தானே என்று கேட்டவுடன் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்துக் கொண்டனர். நாட்கள் கடந்தது. சரவணன் மற்றும் கனிமொழி இடையே உறவு வளர்ந்தது. அவர்கள் பல இடங்களுக்கு சென்றனர். நிறைய பேசினார்கள், சிரித்தார்கள், பிறகு காதலிலும் விழுந்தார்கள். ஒரு நாள் சரவணன் கனிமொழிக்கு ஒரு மலர் கொடுத்து, நீ எனக்கு மனைவியாக வேண்டும் என்றான். கனிமொழி சிரித்தபடியே, நீ உனக்கே தெரியாமல் என் கதையின் நாயகனாகிவிட்டாய் என்றாள். அவர்கள் திருமணம் முடிந்தது. ஒரு நாள் கனிமொழி சரவணனுக்கு ஒரு புத்தகம் கொடுத்தாள். சரவணன் அதை மிகுந்த ஆர்வத்துடன் படிக்கத் தொடங்கினான். புத்தகத்தின் இறுதி பக்கத்தில், இந்த கதையின் முடிவில் நாயகன் தனது காதலியை பற்றி இன்னும் ஒன்றும் அறியவில்லை என்று ஒரு வரி இருந்தது. சரவணன் குழப்பமாக அதை வாசிக்கும் போது கனிமொழி சிரித்தபடியே, நான் ஒரு ரகசியத்தை உனக்கு சொல்ல வேண்டும். சரவணன் அதிர்ச்சியுடன், அது என்ன ரகசியம் என்றான். கனிமொழி அன்புடன், நான் உண்மையில் ஒரு புனைவு கதையை எழுத நினைத்த போதுதான் உன்னை சந்தித்தேன். நீ என் கதையின் நாயகனாகி நம் நிஜ காதல் கதையுடன் சேர்ந்தே எனது கதையும் அழகாக நிறைவடைந்தது. அப்பொழுது சரவணனுக்கு புரிந்தது, கனிமொழி எழுதிய காதல் கதை அவர்களது காதலின் பிரதிபலிப்புதான் என்று. அவர்கள் இருவரும் உண்மையில் காதலித்து அவர்களின் காதல் கதை எழுத்து புனைவாக மாறியது. காதலும் தொடர்ந்தது, கதையும் தொடர்ந்தது. நன்றி.